Welcome to Tamil Joy. Super star ரஜினிகாந்துக்கு மட்டுமே கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை முதல் முறையாக நம்ம இளைய தளபதி விஜயும் பங்கு போட்டுக்க போறாருன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து நம்ம தல அஜித் ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான சர்ப்ரைஸும் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு தகவலும் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வெளிநாடுகளில் ரிலீஸ் ஆகிற ஒரு சில தமிழ் படங்கள் அனைத்துமே அந்தந்த நாட்டில் உள்ள தமிழ் ரசிகர்களுக்காக மட்டுமே தமிழ் மொழியில தான் ரிலீஸ் ஆகும். இதற்கு விதிவிலக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட படங்கள் மட்டுமே அந்தந்த நாட்டோட மொழிகள்லையும் டப்பிங் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆகும். இந்த பெருமைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை தொடர்ந்து நம்ம இளைய தளபதி விஜயும் இணைஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். இளைய தளபதி விஜய் நடித்த தெறி படந்தாங்க இந்த பெருமையை நம்ம விஜய் சாருக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. தெறி படம் ஜப்பான் போன்ற பல்வேறு நாடுகளில் அந்தந்த நாட்டோட மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த நிகழ்வை பொறுத்தவரை நம்ம இளைய தளபதி விஜய் சாரோட வளர்ச்சிக்கு ஒரு முதுகெலும்பா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்த செய்தியாக நம்ம தல அஜித்தோட பிறந்த நாளான வரப்போகிற மே ஒன்றாம் தேதி அன்று ஒரு சிறப்பு திரைப்படத்தை சென்னையில் உள்ள பிரபல திரையரங்கம் ஒன்று திரையிட போகிறாங்க. பட் அது என்ன படம் அப்படிங்கிறத அவங்க இப்போ வரைக்கும் சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்காங்க. இதில் என்னங்க சஸ்பென்ஸு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மே ஒன்று நாளே நம்ம தல அஜித் தாங்க எல்லா பேத்துக்கும் ஞாபகத்துக்கு வருவார். ஸோ நம்ம தல அஜித்தோட ஏதாவது ஒரு படம் தாங்க அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த இரண்டு தகவலும் பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.